BNP Bangladesh Nationalist Party, இன்னும் தெளிவாக சொல்வதானால் ஒரு ஆன்டி இந்தியன் பார்ட்டி இது. பங்களாதேஷில் நடந்த கலவரத்திற்கும் ஆட்சி மாற்றத்திற்கும் அமெரிக்காவின் டீப் ஸ்டேட்டின் கரங்களாக இருந்து அவர்களுக்கு உதவியதோடும் செயல்பட்டவர்கள் இந்த PNB party தான். தற்போதைய ஆட்சியாளர் முகமது யூனஸை மக்களுக்கு பார்வையாளனாக உட்கார வைத்து செயல்பட்டதும் இந்த பார்ட்டி தான். அவர் உட்கார்ந்தார், அவ்வளவுதான். அவர் கையிலும் ஒன்றுமில்லை, செய்ய வேண்டியது அவருக்கு எதுவும் இல்லை, அதனால் அவருக்கு சிந்திக்க வேண்டியது எதுவும் இல்லை. PNB பார்ட்டியின் தலைமையிலான காலி தேசியா தான் டீப் ஸ்டேட்டின் உதவியுடன் இந்நாள் வரை பங்களாதேஷில் செய்து கூட்டியது கொஞ்சம் நஞ்சமல்ல. ஆனால் இப்போது இவர் நாட்டை விட்டே ஓடியிருக்கிறார். ஏன், எதற்கு ஓட வேண்டும்? மிகப்பெரிய அமெரிக்காவின் டீப் ஸ்டேட்டின் உதவி இருக்கும் போதும் ஆதரவு இருக்கும் போதும் அதன் மூலம் விளையாடிய இவர் ஏன் ஓட வேண்டும்? எதற்கு ஓட வேண்டும்? இதன் பின்னால் இருப்பது என்ன? பங்களாதேஷில் உருவாகப் போகின்ற மிகப்பெரிய மாற்றம் என்னது? இந்தியா அங்கு என்ன செய்தது? இந்தியாவின் தந்திரம் என்ன? பாருங்கள், பார்ப்போம். உண்மையில் பங்களாதேஷ் அரசியலின் கடந்த காலங்களை உன்னிப்பாக பார்த்தால் ஒன்று புரியும். அதாவது இரு கட்சிகளின் தலைவிகளான காலி தேசியா குடும்பத்திற்கும் shekh hasina குடும்பத்திற்குமான பகைதான் பங்களாதேஷில் நடக்கும் அரசியல் நிகழ்வுகளுக்கு எல்லாம் அடிப்படையாக அமைவது என்பது பற்றி மிக தெளிவாக தெரியும். ஆனால் இந்த பகையின் அடிப்படைகளை பற்றியெல்லாம் அந்த கதையின் வரலாறை எல்லாம் விளக்கினால் இந்த பதிவு நீளும் என்பதால் இன்னொரு பதிவில் நாம் விளக்கமாக அதை பற்றி பார்க்கலாம். இப்போது நமது விஷயத்திற்கு வருவோம். இப்போது இந்த PNB கட்சியின் தலைவி சீக்சகி என்ற பெயரில் பங்களாதேஷிலிருந்து வெளியேறியிருக்கிறார். தற்போது 79 வயதான காலிதேசியா இவர் பங்களாதேஷின் கட்சியிலும் சரி பங்களாதேஷ் அரசியலிலும் சரி மிகப்பெரிய செல்வாக்கு கொண்டவர். shekh hasina ஆட்சியில் இருந்தபோது இவர் பல காரணங்களுக்காக பல முறை சில காலம் ஜெயிலில் தான் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் அந்த அளவுக்கு இருவருக்கும் மிகப்பெரிய பகை உண்டு. இந்த பகை இன்று நேற்று தொடங்கியதல்ல, இது சாதாரணமானதும் அல்ல. இவருடைய கணவரின் தலைமையிலான இராணுவம் தான் shekh hasina அவர்களின் குடும்பத்தை, அதாவது தந்தை உட்பட்ட பலரையும் உறவுகள் அனைத்தையும் கொன்று குவித்தது. இந்த பகை இப்போதும் தீயாய் அனலாய் அவர் நெஞ்சில் எரிந்து கொண்டுதான் இருக்கிறது ஷேக் ஹசீனாவிற்கு. தற்போது shekh hasina பிரதான மந்திரியாக இருக்கும்போதே நாட்டை விட்டு வெளியேறுகிறார். தற்காலிக தலைமை ஆட்சியாளராக தலைமையாக yunus என்பவர் வருகிறார் அல்லது வருத்தப்பட்டார். PNB என்ற காலிதேசியாவின் கட்சி அதன் தலைவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து ஒருமைப்படுத்தி காலிதேசியா அதன் பின்னால் இருந்து சமயோஜிதமாக இயக்குகிறார். இவர்களுக்கு பக்க பலமாக அமெரிக்காவின் டீப் ஸ்டேட் சரியான அஜெண்டாவுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்களின் ஆதரவும் இவர்களுக்கு இருக்கிறது. எனவே இவர்கள் கவலையின்றி எல்லா முடிவுகளும் செயல்களையும் செய்து கொண்டே இருந்தார்கள். இப்படியே தங்கள் கள ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்த காலிதேசியா திடீரென்று தற்போது வெளியேறி இருக்கிறார், உடல்நிலை சரியில்லை என்று. ஆனால் என்ன நடந்தது, எப்படி நடந்தது, ஏன் பங்களாதேஷின் வாகனங்களையும் ஊர்திகளையும் பயன்படுத்தவில்லை, அதாவது ஆம்புலன்ஸையோ விமானங்களையோ ஏன் பயன்படுத்தவில்லை என்ற கேள்வி வரும்போதுதான் இதன் மர்மம் துலங்குகிறது. கத்தரின் ஆட்சியாளர் ஒரு ஏர் ஆம்புலன்ஸ் பங்களாதேஷிற்கு அனுப்புகிறார். அது வந்து சிறிது நேரத்தில் அதில் ஏறி PNB கட்சியின் தலைவியான காலிதேசியா நாட்டை விட்டு வெளியேறுகிறார். கடந்த 8ஆம் தேதி புதன்கிழமைதான் கத்தாரின் அரசு நேரடியாக ஆம்புலன்ஸை அனுப்பி வைத்தது என்பதும் கவனிக்க வேண்டும். அவருடைய வீட்டிலிருந்து, அதாவது காலிதேசியாவின் வீட்டிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் ஏர் ஆம்புலன்ஸ் வந்து காத்திருக்கிறது. ஆயிரக்கணக்கான இவருடைய தொண்டர்களும் ரசிகர்களும் இவரை புடைசூழ பின்தொடர்ந்து செல்ல சென்டிமெண்டுடன் மிகப்பெரிய பரிதாபமும் இறை வேண்டுதலும் எல்லாமாக சென்று நேரத்தை மிக அதிகம் செலவிட்டு மெதுவாக மெல்ல மெல்ல 10 கிலோமீட்டரை தாண்டி ஏர் ஆம்புலன்ஸில் ஏறி இடத்தை காலி செய்கிறார் நமது காலிதேசியா. அவர் சிகிச்சைக்காக லண்டன் சென்றார் என்று செய்தியும் பரப்பிவிடப்படுகிறது. அவர் பங்களாதேஷின் இராணுவ ஹெலிகாப்டர், பிளேன் என்று எதுவுமே பயன்படுத்தவில்லை என்பதை ஒருமுறை கூட ஞாபகத்தில் கொள்ளுங்கள். எதுவும் அவர் பயன்படுத்தவில்லை என்பது மட்டுமல்ல, அதற்கு காரணம் நம்பிக்கையின்மைதான் என்றுதான் சொல்கிறார்கள். ஏன் அவர் கையில்தானே ஆட்சியும் ஆட்சியின் மூக்கணாங்கயிறும் ஏன் சாட்டையும் எல்லாம் இருந்தது, பிறகு ஏன் அவர் பயப்பட வேண்டும் என்ற கேள்வி வருமாயின் அதற்கு பின்னால் பல மாற்றங்களும் பங்களாதேஷில் நடந்து கொண்டே இருக்கிறது, வெளியுலகிற்கு தெரியவில்லை, அவ்வளவுதான். நிலைமை படு ரகசியமாக மாறுகின்றன என்பதுதான் உண்மை. yunus தான் இப்படி மருத்துவ தேவையை சொல்லி விரைவில் வெளியேறுவார் என்ற செய்தி ரகசியமாக பரவிக்கொண்டிருந்த வேளையில் இப்போது இவர் வெளியேறி இருப்பதும் பெரிய ஆச்சரியத்தை தெரிந்தவர்களுக்கு ஏற்படுத்தவில்லை. ஆனால் சாதாரணக்காரர்களுக்கு இது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் விரைவில் யூனஸையும் எதிர்பார்க்கலாம், இதே பேச்சும் இதே கொள்கையுடன். இங்கு கவனிக்க வேண்டிய இன்னொன்று, முஸ்லிம் நாடுகளில் நடக்கின்ற பல நிகழ்ச்சிகளுக்கு பின்னாலும், அதாவது ஆட்சி மாற்றம், கலவரம், தீவிரவாதம், அத்துமீறல்கள், ஆட்சி மாற்று, ஆட்சி கவிழ்ப்பு, போர் சூழல் என அனைத்திற்கும் பின்னால் நீங்கள் உன்னிப்பாக கவனித்தால் கத்தாரின் பங்களிப்பும் சிறிது இருப்பதாக நமக்கு தெரியும் என்று குற்றம் சாட்டுகிறார்கள் கத்தாரின் மீது. காரணம், கத்தார் என்ற நாடு அமெரிக்காவின் டீப் ஸ்டேட்டின் கையில் ஆடும் ஒரு பாவை அல்லது ஒரு கரமாக கத்தார் செயல்படுகிறது என்றும் சொல்கிறார்கள். ஓரிரண்டை கவனித்தால் ஓரளவு புரியும். அதாவது இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனை பேச்சுவார்த்தை நடப்பது கத்தாரில், ஈரான் சம்பந்தப்பட்ட பிரச்சனை பேச்சுவார்த்தை நடப்பது கத்தாரில், லெபனானில் ஏதாவது தீவிரவாத அமைப்புடன் பிரச்சனை கத்தாரில் பேச்சுவார்த்தை, யெமனில் உள்ள பிரச்சனை கத்தாரில் பேச்சுவார்த்தை என பேச்சுவார்த்தைகள் பலவும் நடப்பதும் பலரும் சுதந்திரமாக வந்து போவதும் அனைத்தும் நடப்பது கத்தாரில் என்பது ஓரளவு புரியும். இன்னும் பல கடந்த கால நிகழ்வுகளை புரட்டினால் உங்களுக்கு இன்னும் நிறைய தெளிவாக தெரியும். கத்தார் அரசரோ ஆட்சியோ அரச குடும்பமோ ஒரு கோஆர்டினேட்டராக செயல்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. பங்களாதேஷில் உருவான கலவரம், ஆட்சி கவிழ்ப்பு, புதிய ஆட்சி, சிறுபான்மையினர் படுகொலைகள், எதிர்கட்சிகள் படுகொலைகள் எல்லாம் கத்தாருக்கும் நன்கு தெரியும் என்றே கூறப்படுகிறது. ஆக டீப் ஸ்டேட்டின் கரங்களான கத்தார் மூலமாக தங்கள் அஜெண்டாக்களை நிறைவேற்றியவர்களை பாதுகாப்பாக தற்போது வெளியேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. சொந்த மக்களை பலி கொடுத்து நம்பியவர்களை நட்டாற்றில் விட்டுவிட்டு தங்கள் பாதுகாப்பான சுகவாசம் தேடி சென்று விடுகிறார்கள் தலைவர்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஏன் எதற்கு ஆட்சியின் சுக்கான் அவர்களிடம் இருக்கும்போது ஏன் இதை செய்தார்கள் என்றுதானே சந்தேகம் வருகிறது. அங்கு என்ன நடக்கிறது என்ற குழப்பம் இப்போதும் உங்களுக்கு இருக்கக்கூடும். இல்லை, பங்களாதேஷ் நிலைமை மாறுகிறது என்பதுதான் உண்மை. மீண்டும் Sheikh Hasina கையில் ஆட்சி வரும் என்ற ரகசிய தகவல் பரவ காரணமும் இருக்கிறது.
ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு பங்களாதேஷின் பிரசிடென்ட் என்ன சொன்னார் தெரியுமா? ஷேக் ஹசீனாவின் ராஜினாமா கடிதம் என் கையில் கிடைக்கவில்லை என்று வெளிப்படுத்தியிருந்தார். பங்களாதேஷின் கலவரக்காரர்கள் பிரசிடென்டையும், அதாவது பங்களாதேஷின் பிரசிடென்ட் இந்த செய்தியை சொன்னதும் பங்களாதேஷின் கலவரக்காரர்கள் பிரசிடென்டையும் பதவி இறக்க முயற்சித்தார்கள். ஆனால் அது எடுபடவில்லை. ஸ்ரீலங்காவில் பிரசிடென்டின் வீடு வரை ஆக்கிரமித்த கலவரக்காரர்கள் அவரை ஆட்சியிலிருந்து விரட்டியது மட்டுமல்ல, அவர் வீட்டை எல்லாம் சூறையாடினார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். அந்த அளவு அங்கு எல்லாமே செய்ய முடிந்தது. ஆட்சி மாற்றமும் கொண்டு வர முடிந்தது. ஆட்சியை மாற்றவும் செய்தார்கள். அது இந்தியாவும் கொஞ்சம் எதிர்பார்த்தது. இந்தியாவும் அந்த ஆட்சி மாற்றத்தை விரும்பியது. இருந்த ஆட்சியும் ஆட்சியாளர்களும் சீனாவுடன் அதிக நெருக்கம் காட்டினார்கள். இந்தியாவிடம் இடைவெளியை பேண முயற்சித்தார்கள். ஆக இந்தியாவின் மௌனமும் ஆதரவும் ஒருவேளை அதற்கு இருந்திருக்க கூடும் என்ற சந்தேகமும் அனைவருக்கும் உண்டு. ஆனால் பங்களாதேஷில் வரும்போது அப்படி அல்ல. பங்களாதேஷில் பார்த்தால் ஷேக் ஹசீனாவை லாகவமாக அழைத்து இந்தியாவில் பாதுகாப்பாக கொண்டு வந்து குடியமர்த்தியதும் இருத்தியதும் எல்லாமே இந்தியாதான். இந்தியாவின் பாதுகாப்பு தலைமை ஆலோசகர் நேரடியாக வந்து ஷேக் ஹசீனாவை வரவேற்று கொண்டு சென்றார் என்றால் இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. நேரடி கண்காணிப்பும் செயல்பாடும் இருந்திருக்க வேண்டும் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இந்தியாவின் சர்வதேச அரசியலில் பிரதான மந்திரியின் கரங்களாக அதிகமும் செயல்படுவது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் அஜய் தோவலும் தான். இவர் இடம் வலம் கரங்கள் போன்று செயல்படுகிறார்கள். ஆக இவர்கள் ஒரு விஷயத்தில் நேரடியாக ஈடுபடுகிறார்கள் என்றால் அது பிரதான மந்திரி நேரடியாக ஈடுபடுவதற்கு சமமானது. இதிலிருந்து இந்தியாவின் பங்களிப்பு எந்த அளவு பங்களாதேஷில் இருக்கிறது என்பது தெல்ல தெளிவாகிறது. தற்போதைய பங்களாதேஷ் பிரசிடென்ட் Sheikh Hasina அமர்த்திய அவருடைய உறவினரும் கூட என்பது மறந்துவிட வேண்டாம். அவரோடு ஆதரவு கொண்டவர், அதாவது ஷேக் ஹசீனாவின் நலம் விரும்பி Sheikh Hasina ராஜினாமா செய்து வெளியேற்றினார் என்று செய்திகள் பரவிய போது கூட அதற்கு அவர் என் கையில் கிடைக்கவில்லை, அவர் ஷேக் ஹசீனாவின் ராஜினாமா கடிதம் நான் பார்க்கவே இல்லை என்று கூறிவிட்டார். உடனே கலவர கூட்டம் என்ன செய்தது? அடுத்து பிரசிடென்டை எப்படியாவது இறக்க வேண்டும் என்று பிரசிடென்டின் மீது பாய துவங்கியது. உடனே ராணுவம் சொன்னது, எங்களின் தலைமை பிரசிடென்ட், நீங்கள் அவருக்கு எதிராக திரும்பினால் நாங்கள் உங்களுக்கு எதிராக இறங்க வேண்டிய நிலைமை வரும், எனவே அதை மட்டும் மாற்றி வைத்து விடுங்கள் என்று கூறியது கலவரக்காரர்களிடம். கலவரக்காரர்களின் தலைமைகளுக்கு சற்று பயம் ஏற்பட்டது. காரணம், பின்னால் ஏதோ ஒரு சக்தி இயங்குவது போன்ற ஒரு பயம் இவர்களுக்கு காற்று வாக்கில் வர இவர்களும் கொஞ்சம் தயக்கம் காட்டி பின்வாங்கினார்கள். ஏனென்றால் மர்ம நபர்கள் எங்கு வேண்டுமானாலும் பாய்வதற்கு இங்கு தயாராக இருப்பதையும் அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். ஆனாலும் இந்தியாவை குறை சொல்லி அழிச்சாட்டியம் பண்ணியபடி அலைந்தார்கள். இந்தியாவிடம் உள்ள கோபத்தையும் வெறியையும் அவர்கள் அங்குள்ள மக்களிடம் அப்பாவிகளிடம் காட்டினார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். அந்த நிலையில் தான் அமெரிக்காவின் தேர்தலும் வந்தது. நிலைமைகள் தலைகீழானது. டீப்ஸ்டேட்டின் தாதாக்களான பைடனுக்கு பின்னடை வந்தபோது அவர் ஆதரவளித்து அவர் ஆதரவுடன் ஆடிய யூனஸுக்கும் அவரின் அரசிற்கும் பின்னால் இயக்கிய காலி தேசியாவிற்கும் கிளி பிடிக்க ஆரம்பித்தது. காரணம், பெரியண்ணன் தலைமையில் வரப்போகும் ட்ரம்ப் அண்ணன் இந்தியாவிற்கு சாதகமாக செயல்பட்டு விடுவாரோ என்ற பயம் அவர்களுக்கு குடிகொண்டதுதான் காரணம். ட்ரம்பின் ரிப்பப்ளிக் பார்ட்டியின் கொள்கையும் இந்தியாவிற்கு சாய்வானது என்பதால் இவர்களுக்கு மிகப்பெரிய பயம் ஏற்பட்டுவிட்டது. அமெரிக்காவில் கட்சியும் ஆட்சியும் மாறி ட்ரம்ப் ஜனவரி 20 ஆட்சி பொறுப்பை ஏற்றுவிட்டால் பின் என்ன நடக்கும் என்பதனை யாரிடம் சொல்லுவதற்கு கூட இங்கு யாரும் இல்லை. ஆக கிடைத்தவரை லாபம், செய்தவரை சுகம் என்ற கணக்கில் தன் நாட்டையே குட்டிச்சுவராக்கிவிட்டு துணை நின்ற மக்களையும் அம்போ என விட்டுவிட்டு நாட்டை துரோகித்தவர்களுக்கே துணை நின்று இப்போது நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள் இவர்கள். இவர்கள் இனி வெளியே இருந்துவிட்டு நாட்டின் சூழல் எப்படி என்று பார்ப்போம், உள்ளே வர முடிந்தால் வருவோம், இல்லை என்றால் அங்கேயே தொடரலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் தற்போது இவர்கள் இங்கிருந்து மிக சாதுரியமாக தந்திரமாக வெளியேறி இருக்கிறார்கள். ஓடுவதை வெளிப்படையாக சொல்வது அவமானம் தானே. மட்டுமல்ல, மக்கள் கொந்தளிப்பார்கள் அல்லவா, எங்களை தனியாக விட்டுவிட்டு நீங்கள் எப்படி எங்கே செல்லலாம் என்று. எனவே மக்களையும் சமாதானப்படுத்த வேண்டும், அவர்களை வைத்தே நம்மை வழியனுப்ப வைக்க வேண்டும், அவர்களின் அனுதாபங்களை பெற வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக சென்டிமெண்ட் அடித்து அனுதாபத்தை பெற வைத்து அவர்கள் மூலமாக வழியனுப்பு விழாவையும் நடத்தி ஆம்புலன்ஸில் ஏறி எஸ்கேப் ஆகி இருக்கிறார்கள் என்றால் சிறந்த தேர்ந்த அரசியல்வாதிதான் காலிதேசியா என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் 79 காரியான எனக்கு உடம்பு சரியில்லை, சிகிச்சைக்கு போகிறேன் என்றால் யார்தான் நம்ப மாட்டார்கள், சென்டிமெண்டோடு தான் அனுப்பி வைப்பார்கள். அதுதான் நடக்கவும் செய்தது. அடுத்து இனி yunus விரைவில் Sheikh Hasina பிரதமராக போகிறார் என்ற நிலைமையும் வருகிறது. ஆக இனி யூனஸின் உடம்பு சரியில்லாமல் போவதும் சிகிச்சை தேவைப்படுவதும் விரைவில் நடக்கும் என்றும் கூறுகிறார்கள். இந்தியாவின் இன்னொரு ராஜதந்திரமாகத்தான் இதை பார்க்கிறார்கள். இந்தியாவின் வெளியுறவின் ஒரு வெற்றியாக இது அமையப்போகிறது என்றும் ஆருடம் சொல்கிறார்கள். பங்களாதேஷில் இந்தியாவுக்கு எதிராக எழும்பிய குரலும் காலும் இனி என்ன ஆகும் என்பதை காலம் பதில் சொல்லும். இனி ஆட்சி பொறுப்பை பங்களாதேஷில் ஏற்க இருக்கும் Sheikh Hasina அவர்கள் வெறும் Sheikh Hasina அல்ல, அல்லது பழைய Sheikh Hasina அல்ல, இந்தியாவிடம் அதிக நன்றி உணர்வும் கடமையும் வெளிப்படுத்துகிற ஷேக் ஹசீனாவாகத்தான் இனி அவர் இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் தலைவர்களுக்கு இனி இந்தியாவின் மீதுள்ள நம்பிக்கையும் அதிகம் ஏறும் என்றும் கூறுகிறார்கள். இந்தியா கூட துணை இருக்குமானால், இந்தியாவுடன் நம்பிக்கை வைக்கப்பட்டால் யார் கலக்கினாலும் மீன்பிடிக்க இயலாது, அது நடக்காது, இந்தியா அதற்கு அனுமதிக்காது, இந்தியாவிற்கு அதற்கான ராஜதந்திரங்கள் தெரியும் என்பது இன்று பல நாடுகளுக்கும், அதாவது சிறு சிறு குட்டியுண்டு நாடுகளுக்கும் சரி பெரிய நாடுகளுக்கும் சரி உணர துவங்கி இருக்கிறார்கள். அவாமி லீக்கிற்கு இனி இந்தியாவுடனான பந்தம் அதிகரிக்கும் என்று கூறுகிறார்கள். BNP போன்ற கட்சிகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாக போவது மட்டுமல்ல, அந்த கட்சியை நம்பி அந்த கட்சிகளுடன் சேர்ந்து செயல்பட்ட பல அமைப்புகளும் இனி பல பிரச்சனைகளையும் காத்திருக்கப் போகிறது. அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக போகிறது, ஆபத்தை சந்திக்கப் போகிறார்கள் என்றும் என்ன நடக்கிறது என்பதையெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். ஆனால் அனைத்தும் ரகசியமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதை முன்பு 6 o'clock சொன்னது போல் பங்களாதேஷ் போன்ற ஒரு குட்டியுண்டு நாடை எதிர்க்க டீப் ஸ்டேட் போன்ற பெரிய நாட்டின் ஆதரவுடன் செயல்படும் ஒரு குட்டியுண்டு நாட்டை எதிர்ப்பதற்கு பீரங்கிகளும் மிசைல்களும் தேவையில்லை என்பதுதான். இங்கு தேவை ராஜதந்திரம். அதை இந்தியா செவ்வனே செய்கிறது என்பதும், இந்தியாவின் செயல்பாடு என்ன என்பது இந்தியாவிற்கு நன்கு தெரியும் என்பதும் உலகிற்கும் தெரிந்திருக்கிறது. அது இந்தியா நடத்தி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து நடக்கும். பங்களாதேஷில் மிகப்பெரிய மாற்றம் விரைவில் வரும்.